ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வேண்டுதலை நிறைவேற்றும் முருகர் வழிபாடு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த கலியுகத்தின் தெய்வமாக திகழக்கூடியவர் முருகப்பெருமான். பல முருக ஆலயங்களில் கூட்டம் அலை மோதி கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் முருகப்பெருமான வழிபாடு செய்து பலவிதமான பலன்களை பெறுகிறார்கள். இருந்தாலும் ஒரு சிலருக்கு வைத்த வேண்டுதல் நிறைவேறவில்லை என்ற வருத்தம் இருக்கும். அப்படிப்பட்ட வேண்டுதல் எல்லாம் நிறைவேறுவதற்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருக்கக்கூடிய காரியங்கள் நடைபெறுவதற்கும் முருகன் ஆலயத்தில் செய்ய வேண்டிய அர்ச்சனையை பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உகந்த கிழமையாக செவ்வாய்க்கிழமையும், உகந்த நட்சத்திரமாக கிருத்திகை நட்சத்திரமும், உகந்த திதியாக சஷ்டி திதியும் இருக்கிறது. இன்றைய காலத்தில் வந்து எந்த இடத்துல எல்லாம் முருகனின் ஆலயம் இருக்கிறதோ அந்த இடத்துல எல்லாம் இந்த மூன்று நாட்கள்லையும் பக்தர்கள் திரளாக வந்து வந்து முருகப்பெருமான தரிசனம் செய்து வழிபாடு செய்வாங்க. இப்படி அவர்கள் முருகப்பெருமான வணங்குவதன் மூலம் அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்று ஒரு சிலர் வந்து விரதம் இருந்து கூட வழிபாடு செய்யும் வழக்கத்தை வச்சிருக்கிறாங்க. அதாவது மிகவும் சூட்சமமான சில வழிமுறைகளை நாம் பின்பற்றும் பொழுதுதான் முருகப்பெருமானின் அருளை நம்மளால் விரைவிலேயே பெற முடியும். எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் எப்படி வழிபட்டாலும் நம்மளுடைய கர்ம வினைகளை பொறுத்து தான் அந்த வழிபாட்டுக்குரிய பலனை வந்து நம்மளால் பெற முடியும். குறைவான கர்ம வினைகள் இருக்கும் பொழுது விரைவிலேயே வந்து வழிபாட்டின் பலனை வந்து பெறுவார்கள். அதிகளவு கர்ம வினைகள் இருக்கும் பட்சத்தில் அந்த கர்ம வினைகள் குறைந்த பிறகுதான் அது செய்த வழிபாட்டிற்குரிய பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இருந்தாலும் ஒரு சில சூட்சமங்களை நாம் பின்பற்றும் பொழுது கர்ம வினைகளையும் தாண்டி முருகனின் அருளை நம்மளால் பெற்று விரைவிலேயே வந்து நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொள்ளலாம். அந்த வகையில் தான் இந்த வழிபாடு வந்து இருக்கிறதா. முதல்ல நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த அதாவது முருகனின் ஆலயம் உகந்தது என்பதை தெரிஞ்சு கொள்ளணும். அந்த ஆலயத்தில் இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது தான் நமக்கு விரைவிலே வந்து பலன் கிடைக்கும். அப்படி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு செல்ல முடியலைன்னு சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு இந்த வழிபாட்டை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அன்று இந்த வழிபாட்டை செய்யலாம். அல்லது கிருத்திகை, சஷ்டி இது போன்ற தினங்களில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். முடிந்த அளவு வார வாரம் வந்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையிலே இந்த வழிபாட்டை செய்யலாம். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஆறு வாரங்கள் செய்தாலே நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த வழிபாடு செய்வதற்கு நமக்கு மூன்று பொருட்கள் வேணும். அவை தான் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ, செவ்வரளி, மற்றது வந்து நாணயங்கள். உதிரியாக இருக்கக்கூடிய மல்லிகைப்பூ மற்றது செவ்வரளியை வந்து ஒன்றாக கலந்து கொள்ளுங்கள். அல்லது வந்து தனித்தனியாக கூட வந்து எடுத்துக்கொள்ளலாம், பிரச்சனை கிடையாது.
இதனுடன் ஒரு கைப்பிடி அளவு சில்லறை நாணயங்களையும் சேர்த்து அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு எடுத்து செல்லணும். அங்கு இருக்கக்கூடிய அர்ச்சகரிடம் இந்த மூன்று பொருட்களையும் கொடுத்து அர்ச்சனை செய்ய சொல்லணும். அப்படி செய்கிறதன் மூலம் அவர்கள் இந்த உதிரி பூவையும் வந்து அதே சமயம் சில்லறை நாணயங்களையும் பயன்படுத்தி முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்வாங்க. அவ்வாறு அர்ச்சனை செய்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமானிடம் முன் வச்சு வழிபாடு செய்யணும். ஒரு சில ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா அர்ச்சனை செய்ததுக்கு பிறகு அந்த நாணயங்களை திருப்பி தரக்கூடிய வழக்கம் இருக்கும். சில ஆலயங்களில் தர மாட்டார்கள். தந்தால் வந்து அதை வாங்கி வந்து பத்திரப்படுத்தி வீட்டில் வச்சு கொள்ளலாம். தரலைன்னு சொன்னாலும் அதை முருகனுக்கு உரியது என்று முழு மனதோடு முருகனை வந்து சரணாகதி அடைந்து வேண்டுதலை முன் வச்சு வழிபாட்டு செய்யணும். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஆறு வாரங்கள் இந்த முறையில் அர்ச்சனை செய்யணும். ஆறாவது வாரம் உங்களால் இயன்ற பிரசாதத்தை நெய்வேத்தியமாக முருகப்பெருமானுக்கு சமர்ப்பணம் செய்துட்டு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கணும். இப்படி ஒரே வேண்டுதலை ஆறு வாரங்கள் முன் வச்சு இந்த முறையில் முருகப்பெருமானை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்குரிய வழிகளும் வாய்ப்புகளும் வந்து சேரும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.